கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. October 25ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் துலா மாசம் ஆஸ்வின ஐப்பசி 8ஆம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 6:01, சூரியாஸ்தமனம் மாலை 5:45. திதி சுக்லபக்ஷ சதுர்த்தி காலை 3:48 வரை, அதன் பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் அனுஷம் காலை 7:51 வரை, அதன் பின்னர் கேட்டை. யோகம் சோபனம். கரணம் வனசை பிற்பகல் 2:35 வரை, அதன் பின்னர் பத்திரை. காலை 3:48 வரை, அதன் பின்னர் பவம். வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:47 முதல் 6:01 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 5:45 முதல் 6:58 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:29 முதல் 12:16 வரை. அமிர்த காலம் காலை 12:53 முதல் 2:41 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:28 முதல் 5:16 வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல்
1:50 முதல் 2:37 வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை
5:45 முதல் 6:09 வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு
11:28 முதல் 12:17 வரை. ரவியோகம் காலை 6:07 முதல் October 26ஆம் தேதி காலை 6:01 வரை. சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில், சந்திர ராசி முழு தினமும் விருச்சிகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 8:58 முதல் 10:25 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:19 முதல் 2:47 வரை. குளிகை காலை 6:04 முதல் 7:31 வரை. சனிக்கிழமை வாரசூலை கிழக்கு தென்கிழக்கு 8 நாழிகை. பரிகாரம் தயிர்.
சனிக்கிழமை சுபஹோரை காலை 7 முதல் 8 மணி வரை குருஹோரை. காலை 10 மணி முதல் பகல் 1 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் 2 மணி முதல் 3 மணி வரை குருஹோரை. மாலை 5 மணி முதல் 7 மணி வரை சுக்கிரன் மற்றும் புதன் ஹோரை.
செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆயுதம் பழக, யாத்திரை போக, மற்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள்.
तिथेश्च श्रियमाप्नोति வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திश्च பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராககல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यवहारिके प्रभवाति षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने शरत् ऋतौ तुलामासे शुक्लपक्षे चतुर्थ्यां शुभतिथौ वासर स्थिरवासरयुक्तायाम् अनुराधा नक्षत्रयुक्तायाम् அதன் பின்னர் ஜேஷ்ட சௌபாகிய நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சோபன வணிஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் விஷ்டி.
ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்த்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம்.
சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம், குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம், கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.